Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. இன்னைக்கு நாங்கள் ஊட்டிக்கு டாய் ட்ரெயினில் போக போகிறோமே. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
இன்றைக்கி நாம் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற டாய் ட்ரெயினை எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். ஊட்டிக்கு டாய் ட்ரெயினில் travel பண்ண போகிறோம். இது ஒரு ஸ்பெஷலான ட்ரெயின். ஊட்டிக்கு வர சுற்றுலா பயணிகள் ஒரு முறையாச்சும் travel பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. இந்தியாவில் இது ரொம்ப ஸ்லோவாக போகிற ட்ரெயின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரெயின் ஸ்டீம் என்ஜினால் இயக்கப்படுது. இதில் travel பண்ணும்போது நிறைய சீனிக் பிளேசஸை பார்த்து travel பண்ணலாம். இந்த ட்ரெயின் என்ஜின் வந்து பேக் சைடில் இருந்து ஃப்ரண்ட் சைட் புஷ் பண்ணுற மாதிரி அமைச்சிருப்பாங்க. இந்த மலை ட்ரெயின் பயணத்தில் நம்ம பதினாறு குகைகள், இரநூறு பாலங்கள், இரநூத்தெட்டு வளைவுகளையும் travel பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நம்ம சவுத் இந்தியாவில் இந்த டாய் ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. மேட்டுப்பாளையம் டு ஊட்டி வரைக்கும் ஸ்டீம் என்ஜினால் ஆப்ரேட் ஆகும். அப்படி ஆப்ரேட் பண்ணும்போது என்ஜின் பேக் சைடில் இருந்து புஷ் பண்ணும். குன்னூர் டு ஊட்டி டீசல் என்ஜினில் ஆப்ரேட் ஆகும். ஷாருக்கான் நடித்த உயிரே படத்தில் வர தைய தைய சாங் ஃபுல்லாக இங்கே தான் எடுத்திருக்காங்க. மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனை கார், பஸ், ட்ரெயின் மூலமாக ரீச் பண்ணலாம். நீங்கள் காரில் வந்திருந்தீங்கன்னா பார்க் பண்ணுறதுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. இதுவே பஸ்ஸில் வந்திருந்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் வரதுக்கு ஜஸ்ட் டூ டு த்ரீ மினிட்ஸில் வாக் பண்ணி வந்துடலாம். மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டீம் என்ஜின் தான் கண்ணுக்கு தெரியும். ஸ்டீம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கம்மியான ட்ரெயின்ஸ் தான் ஸ்டீம்னால ஆப்ரேட் பண்ணுறாங்க. முன்னாடி காலகட்டத்தில் நிலக்கரி வச்சு தான் ஸ்டீம் என்ஜினை ஆப்ரேட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபியூயல் வச்சு இயக்கிட்டு இருக்காங்க. பட் ஸ்டீம் என்ஜின் அப்படியே தான் இருக்குது. மேட்டுப்பாளையம் டு ஊட்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
இந்தியன் ஃபிளாக். உதகமண்டலம் வந்துட்டோம். உதகமண்டலம்
கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கிலோமீட்டரையும் ரீச் பண்ணுறதுக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
ஃபைனலாக உதகமண்டலம் வந்தாச்சு.
இப்படி ஸ்லோவாக போனாலும் எல்லாருக்கும் இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். தண்டவாளத்தில் பார்த்தீங்கன்னா பல்லு சக்கரம் இருக்கும். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா கல்லாருக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். மேலே ஏறும்போது ரிவர்ஸ் ஆகி கீழே வராமல் இருக்க இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
போ, அந்த என்ஜின்ட்ட எல்லாம் போத்தங்க.
ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் டென் மினிட்ஸ் நிறுத்தி வாட்டரை ஃபில் பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்.
போ, என்ஜின்ட்ட போ,
டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் பிடிக்கும்.
என்ஜின்ட்ட போடா, தண்ணி ஃபில் பண்றாங்க பாரு.
ட்ரெயின் சீட் புக் பண்ணும்போது எந்த இடத்துல புக் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. லெஃப்ட் சைடில் புக் ஆகிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும்.
என்னடா உனக்கு சண்டை?
எல்லா வியூமே வந்து லெஃப்ட் சைடில் தான் தெரியும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாறைகள் மட்டும்தான் அதிகமாக தெரியும். டாய் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து காலையில் ஏழு பத்துக்கு ஸ்டார்ட் பண்ணி ஊட்டிக்கு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு ரீச் ஆகிடும். இந்த ட்ரெயினில் first class and second class இருக்கும். செகண்ட் கிளாஸ்க்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் ஃபஸ்ட் கிளாஸ்க்கு அறநூறு ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் செகண்ட் கிளாஸை விட. லக்கேஜ் கொண்டு வந்திருந்தோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சீட்டுக்கு அடியில் அப்புறம் சைடில் இருக்க பிளேஸில் தான் வைக்க முடியும். சைடில் நிறையா லக்கேஜ் வச்சோம்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நிறுத்தும் போது நடந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
செகண்ட் கிளாஸில் ஒவ்வொரு சீட்லேயுமே ரெண்டு பேர் உட்காரலாம். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் சைடாக இருக்கும். இதே மாதிரி மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டாய் ட்ரெயின் விடுவாங்க. அதுவும் சம்மர் டேஸ் அப்புறம் வந்து பூஜா ஹாலிடேஸ் அப்போ தான் விடுவாங்க. இது மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒம்பது பத்துக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணி மதியம் ரெண்டு இருபத்தஞ்சுக்கு ரீச் ஆகிடும். செகண்ட் கிளாஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாயும் ஃபஸ்ட் கிளாஸ்க்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாவும் சார்ஜ் பண்ணுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மேட்டுப்பாளையமில் ஃபுட் வாங்குறது தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா குன்னூர் போன பின்னாடி தான் ஃபுட் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஸ்நாக்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ், பிஸ்கட், ஃப்ரூட்ஸ் எல்லாமே போகிறப்பே வாங்கிட்டு போகிறது தான் நல்லது. ட்ரெயினில் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்காது. மோஸ்ட்லி எல்லா ஸ்டேஷன்லையும் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கும், சம் ஸ்டேஷனில் இருக்காது. கல்லாறு தான் ஃபஸ்ட்டு ஸ்டாப். இதுக்கப்புறம் தான் அட்வென்ச்சர் ரைடே ஸ்டார்ட் ஆகும். செகண்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா அடர்லி. டனல் கிட்ட இறங்கி பார்க்க விடுவாங்க. ஒவ்வொரு டனல் வரும்போது எல்லாருமே ரொம்ப கோரஸாக கத்துவாங்க. அப்படி எல்லாரும் கத்தி என்ஜாய் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். டனலுக்குள்ளே நடந்து போகிற ஃபீலே வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாரும் உள்ளே போய் அந்த இருட்டுக்குள்ளே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வந்து அந்த பிளேஸ்க்கு போயிட்டு நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டாப்லையுமே வியூ இருக்க பிளேஸில் இறக்கி விடுவாங்க. அங்கே போய் அந்த சுற்றி இருக்க வியூஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் கார், பஸ்ஸு இதில் போய் தான் வந்து வியூஸ் பார்த்துருந்துருப்போம். இந்த ட்ரெயினில் போயிட்டு பக்கத்தில் இருக்க அந்த மலைகள், அந்த பச்சை பசேன்னு இருக்க எல்லா பிளேஸையும் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. தேர்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஹில்குரேவ். இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஹில்குரேவ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அங்கே வந்து டீ, பஜ்ஜி இது மாதிரிலாம் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஏய் நல்லா பண்ணுவீங்க, இப்படி பண்ற
அந்த டீ குடிச்சிட்டு சுற்றி இருக்க வியூ பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த உட்காந்து பார்க்குறதுக்குமே வந்து பிளேசஸ்லாம் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நான்
இந்த ஸ்டேஷன்லையும் டென் மினிட்ஸ்க்கு மேலே நிறுத்தினாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா நிறுத்துகிற டைமில் எல்லாருமே ஃபோட்டோஸ், வீடியோஸ் இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டாங்க. ட்ரெயின்குள்ளே போயிட்டு நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போசஸ் கொடுத்து நிறையா பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அது மாதிரி நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட.
ஏய்
அது எல்லாமே வந்து ஒரு சூப்பர் மெமரிஸாக இருந்துச்சு.
தம்பி, இங்க பாருங்க. பண்ணு, சாஞ்ச மாதிரி எப்பால சாஞ்ச மாதிரி சாயி. ஆ அப்படிதான்.
இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே நாலாவது ஸ்டாப் ரன்னிமேடு வியூ பாயிண்ட் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேயிலை தோட்டம், கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ், ஓடை இதெல்லாம் இருக்கும். உட்கார்ந்து ஃபோட்டோ எடுக்க சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கூட இருக்கும். அதே மாதிரி சம் ஸ்டேஷனில் ஃப்ளவர்ஸை பறிச்சோன்னா அதுக்கு ஃபைனுன்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருப்பாங்க. அதனால ஃப்ளவர்ஸ் எதுவும் பறிக்காதீங்க. ரன்னிமேடு ஸ்டேஷனில் ஒரு பாட்டி வந்து ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வந்து வச்சுருந்தாங்க. அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம இங்கே வாங்கினோன்னா அந்த டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அது டேரெக்டாக மலையிலேருந்து பறிச்சுட்டு வரனால அந்த டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். அஞ்சாவது ஸ்டாப் பார்த்தீங்கன்னா குன்னூர். இங்கே டீசல் என்ஜின் மாற்றுவாங்க. இது வரைக்கும் ஸ்டீம் என்ஜினில் ஆப்ரேட் ஆகும். குன்னூருக்கு அப்புறம் தான் டீசல் என்ஜினில் ஆப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். குன்னூர் ஸ்டாப்பில் கொஞ்சம் அதிக நேரம் நிறுத்துவாங்க ட்ரெயினை. குன்னூர் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் இருக்கும். அங்கே வந்து சாப்பிட்றதுக்கான எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்டேஷனை விட்டு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வெளியே வெளியே நிறையா கடைகள் இருக்கும். அங்கேயும் நம்ம வாங்கலாம். ஸ்டேஷனுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டால் இருக்கும். அதில் வந்து சாக்லேட்ஸ் இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த குன்னூர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது, ரொம்ப வந்து பழமையானது.
நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி நம்ம மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு வரலாம். சப்போஸ் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா அன்ரிசர்வ்ட் கோச் இருக்கும், அதில் நம்ம ட்ரை பண்ணலாம். பட் வந்து கண்டிப்பாக கிடைக்குமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வரைக்கும் பஸ்லேயோ கார்லேயோ வந்துட்டு குன்னூர்லேருந்து ஊட்டி போகிறதுக்கு ட்ரெயின் இருக்கும். அதில் நம்ம வந்து டாய் ட்ரெயினில் போகலாம்.
அந்த ட்ரெயினா?
குன்னூர் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா twelve o'clock train reach ஆச்சு. அப்படி ரீச் ஆன டைமில் என்ன பண்ணாங்கன்னா ஸ்டீம் என்ஜினை ரிமூவ் பண்ணிவிட்டு டீசல் என்ஜினை மாற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெயின் வந்து குன்னூர்லேருந்து ஊட்டிக்கு போக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நாங்கள் டிடிஆர்கிட்ட செக் பண்ணுறப்ப அவங்க சொன்னாங்க, இங்கே வந்து அன்ரிசர்வ் கோச் கூட இருக்குது, வேணும்னா வந்து இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குன்னூருக்கு அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா வெலிங்டன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து குன்னூர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஊட்டியிலேருந்து குன்னூருக்கு ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருந்துச்சு. அந்த கிராசிங்காக இந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டு ட்ரெயினும் வந்து கிராஸ் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே.
அக்கா தையா தையா தையா.
RuthvikLifeOfTravel. உன் முகம் அழகா தெரியுதுடா.
ஆறாவது ஸ்டாப் பார்த்தீங்கன்னா அரவங்காடு. நாங்கள் போகும்போது அரவங்காடு ஸ்டேஷன் பக்கத்தில் காட்டுத்தீ பரவிருச்சு. அதனால் ஃபயர் சர்வீஸ் வந்து ஃபயரை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதனால் ட்ரெயின் ஒன் ஹவர் டிலேயாக தான் ரீச் ஆச்சு. ஊட்டிக்கு டூ தேர்ட்டிக்கெலாம் ரீச் ஆயிரும் அப்படிங்கிற பிளானில் தான் நாங்கள் லஞ்ச் அங்கே போய் சாப்பிட்டுக்கலான் இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அரவங்காடு ஸ்டேஷனில் காட்டுத்தீ பரவனால அங்கே ரொம்ப நேரம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க ட்ரெயினை. அப்புறம் அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க, பக்கத்தில் வந்து ஹோட்டல் இருக்குது, நீங்கள் போய் வேணா சாப்பிட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
தொங்கி பாரு வெளிய.
Inform, but uh, train also will late uh, ten to fifteen minutes. So any person who want to tea and uh, snacks, you can go outside within uh, two minutes only walking distance from Arangadu to this snack shop. So you can go within ten to fifteen minutes, you come back again. Thank you.
எல்லாரும் வந்து கிளம்பி போனாங்க போய் சாப்பிட்றதுக்கு போகலான்னு. ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கடை கூட இல்லை, ஜஸ்ட்டு ஸ்நாக்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வரங்குள்ளாட்டி மேலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹாரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து பார்க்குறப்ப ஆனால் ட்ரெயின் எடுக்கவே இல்லை. ஏன்னா இன்னும் வந்து ஃபயரை கண்ட்ரோல் பண்ணல அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து சொன்னாங்க. நீங்களே பாருங்கள், தீ வந்து இன்னும் இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து ட்ரெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு வித பயத்தோடு தான் போனோம். என்னடா இன்னும் தீ வந்து அணையவே இல்லை, ஆனால் அதுங்களாட்டி ட்ரெயினை வேற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு மரம் மேலே விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் நாங்கள் ஒரு பயத்திலே தான் ரொம்ப நேரமாக வந்து கொஞ்ச நேரம் travel பண்ணோம்.
தக்க தைய தையா இங்கதான் எடுத்தாங்க. தக்க தைய தையா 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 தக்க தைய தையா தையா தையா.
இந்த ஸ்டேஷன் தான் லவ்டேல். இங்கே வந்து ஃபைவ் மினிட்ஸ் தான் ஸ்டாப் பண்ணாங்க. யாரையும் வந்து கீழே இறங்க விடலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து காட்டுத்தீ பரவுனனால ரொம்ப நேரம் டிலே ஆகி தான் இங்கே வந்துச்சு. நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஊட்டி.
சாப்பிட்டேன்ல, நீ தானே எடுத்து கொடுத்த.
இப்போ எப்படி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஐஆர்டிசி வெப்சைட்குள்ளே போயிட்டு சோர்ஸ் மேட்டுப்பாளையம், டெஸ்டினேஷன் உதகமண்டலம் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா ட்ரெயின் லிஸ்ட் ஆகும். அந்த ட்ரெயினை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போய் நமக்கு வேணுங்கிற கிளாஸை செலக்ட் பண்ணி டிக்கெட் புக் பண்ணலாம். தக்கல் டிக்கெட் கூட புக் பண்ணலாம். மூணு மு மூணு மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். அன்ரிசர்வ் கோச் கூட இருக்குது. நீங்கள் வந்து டேரெக்டாக மேட்டுப்பாளையம் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். இது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா குன்னூர்லேருந்து ட்ரை பண்ணலாம்.
நான் bus stand Kalpana, bus stand. அழகிய ஊட்டி, அழகிய ஊட்டி, ஜனகண மன்ன. இங்க வர ஃபிளாகு, இந்தியன் ஃபிளாகு. ருத்விக் மேல பாரு, இந்தியன் ஃபிளாகு. உதகமண்டலம் வந்துட்டோம். உதகமண்டலம் ஃபைனலா உதகமண்டலம் வந்தாச்சு.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.